அதெல்லாம் ஒரு இது நான் சொல்ல முடியாது, அதெல்லாம் ஒரு கூஸ் பம்ப்ஸ். இங்க இருக்காரு கடைசியில அந்த CSK எம்ஐல இருபதாவது ஓவர்ல மூணு சிக்ஸ் ரெண்டு ரெண்டு அப்போல்லாம் இருக்கும்போது கீழே கத்துற கத்துல கீழ் வீட்டுக்காரங்க மேலே வந்துட்டாங்க. கத்துற கத்துல அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. எனக்கு ஒரு நாள் தொண்டையே கட்டிக்கிச்சுண்ணா, அவ்வளோ பிடிக்கும் நான் தலை.
வந்தாரு ஹர்திக் பாண்டியா பால் தூக்கி அடி அடி அடிச்சாரு. அதெல்லாம் ஹர்திக் பாண்டியா ஃபேன்லாம் மூஞ்ச மாறிச்சு ப்ரோ. எம்ஐக்கு தான் மூணு சிக்ஸு ஒரு டூ. அவர் அதில் இருபது ரன் எக்ஸ்ட்ரா வந்து இருபது ரன் லாஸ்ட் சேஸ் பண்ணி ஜெயிச்சாங்க. கன்ஃபார்ம் CSK தான் ப்ரோ. அது தலை நம்பர் ஏழு, கப்பு நம்பர் ஆறு.
ஆப்வியஸாக சென்னை தான், சென்னை CSK தான். ஸோ
எதனால உங்களுக்கு சென்னை ரொம்ப பிடிக்கும்?
வேற என்ன, தலை தான், வேற ஒரே ரீசன். அப்புறமா டீம் இன் பேக் பண்ணி எல்லாரும் ஆட வைக்கிறாங்க. ஸோ எவ்வளோ மோசமாக இருந்தாலும் அந்த டீமுக்கு வந்தால் நல்லா ஆடுறாங்க.
IPL ல எந்த டீம் உங்களுக்கு பிடிச்ச டீம்?
CSK.
ஏன்
எப்பயுமே CSK. எப்பவுமே. லாஸ்ட் ஓவர்ல வந்தாருண்ணா தோனி. லாஸ்ட் ஓவர்ல வந்து மூணு சிக்ஸ், நாலு பால் இருந்தது, நாலு பால் இருந்தது, மூணு சிக்ஸ் டப்பு டப்புன்னு ஒரு பால் டொக்கு, மேட்ச் முடிச்சுட்டு போயிட்டாரு. ஒரு பால் இருபது ரன்னு.
மும்பை இந்தியன்ஸ் எப்படி இருக்காங்க?
முடிஞ்சு மும்பைலாம் வேணாம்.
மும்பை வேணாமா?
ஆமாம், வேணாம், போகலாம்.
ஏன்
ஒரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு ரெண்டு மூணு வருஷம்.
ஏன் அஞ்சு கப் அடிச்சதுனாலயா?
ஆமாம், கொஞ்சம் ரெஸ்ட்.
அப்போ சென்னையும் அஞ்சு கப் அடிச்சிருக்காங்கல்ல, அவங்களும் ரெஸ்ட் எடு.
ஆ இல்லை, நாங்கள் இன்னும் கொஞ்சம் அடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கணும்.
LSG வந்து அவ்வளோவா CSK க்கு டஃப் கொடுப்பாங்களான்னு தெரில, பட் டஃப் கொடுப்பாங்க. பட் என்ன ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ரன்ஸ்ல CSK ஜெயிச்சிருவாங்க.
இப்போ விளையாடின மேட்ச்லயே எந்த மேட்ச் ரொம்ப பிடிச்சது உங்களுக்கு?
இப்போ விளையாடுனது எம்ஐ கூட விளையாடணும்.
நாளைக்கு Lucknow கூட மேட்ச் இருக்கு, இந்த மேட்ச் எப்படி இருக்கும்?
CSK தான் ஜெயிக்கும்.
அங்க பூரன், KL Rahul அவங்களாமும் இருக்காங்க.
யார் இருந்தாலும் CSK தான்.
IPL ல எந்த டீம் டஃப்பா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு பார்க்கும்போது ராஜஸ்தான் ரொம்ப டஃப்பாக ஆடிட்டு இருக்காங்க. ஐ மீன் பேட்டிங் bowling எல்லாமே சேர்த்து. ஸோ அவங்க கொஞ்சம் பார்க்கணும்னு நினைக்கிறேன் மேட்சஸில்.
உங்களுக்கு எந்த டீம் ரொம்ப பிடிக்கும் IPL?
ஆப்வியஸாக சென்னை தான், சென்னை CSK தான். ஸோ
எதனால உங்களுக்கு சென்னை ரொம்ப பிடிச்சிருக்கு?
வேற என்ன, தலை தான், வேற ஒரே ரீசன். அப்புறமா டீம் இன் பேக் பண்ணி எல்லாரும் ஆட வைக்கிறாங்க. ஸோ எவ்வளோ மோசமாக இருந்தாலும் அந்த டீமுக்கு வந்தால் நல்லா ஆடுறாங்க. ஸோ அந்த டீம் கல்ச்சரு எப்படி ஒரு செவன்டீன் இயர்ஸாக ஸ்ட்ராங்காக ஒரு யூனிட்டாக இருக்காங்க. அஞ்சு டைட்டில் அடிச்சிருக்கோம். ஸோ அதனால்
ருத்ராஜோட கேப்டன்சி எந்த அளவுக்கு இருக்கு?
ஆ இப்போ யங்ஸ்டர் தான். ஐ மீன் நான் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம். பட் பண்ணுற வரைக்கும் ரொம்ப ந நல்லா தான் பண்ணுறாரு. தோனி அட்வைஸ் கேட்டு பின்னாடி எதுவாக இருந்தாலும் கேட்டு கேட்டு பண்ணிடுறாரு. இருந்த ஒரு நாலஞ்சு வின்லேயும் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ இன்னும் இப்போ வர மேட்சஸில் இன்னும் பெட்டராக பண்ணுவார்னு நான் நம்பிட்டு இருக்கேன்.
ஆ இந்த வாட்டி IPL ல எந்த டீம் உங்களுக்கு பிடிச்ச டீம்?
CSK
CSK
ஏன்
எப்பயுமே CSK.
எப்பவுமே. எந்த IPL ஆ இருந்தாலும் இல்லை டி டுவெண்ட்டி டெஸ்ட் மேட்ச் எதுவாக இருந்தாலும் CSK தான். CSK.
ருத்ராஜோட கேப்டன்சி எப்படி இருக்கு?
Ruturaj ஓட கேப்டன் கேப்டன்சி நல்லா தான் இருக்குது. இதுவே தோனி இருந்தாருன்னா ஓவர்லாம் சீக்கிரமாக முடிஞ்சிடும், ஆல் அவுட் ஆக்கிடுவாங்க.
தோனியோட பேட்டிங் எப்படி இருக்கு?
வேறு லெவல். வந்த ஆறு ஓவர் ஆடுறானா ரெண்டு ஓவர் டொக்கு வச்சிடாரு, மற்ற மற்ற எல்லா பாலும் சிக்ஸ் தான்.
IPL ல எந்த டீம் ரொம்ப பிடிக்கும்?
CSK தானா?
எதனால CSK பிடிக்கும் ரொம்ப?
தலை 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 மட்டுமே தான்.
எதனால எதனால தோனியை பிடிக்குது?
அதெல்லாம் ஒரு இது நான் சொல்ல முடியாது, அதெல்லாம் ஒரு கூஸ் பம்ப்ஸ். இங்கே இருக்காரு கடைசியில் அந்த CSK எம்ஐயில் இருபதாவது ஓவரில் மூணு சிக்ஸு ரெண்டு ரெண்டு அப்போல்லாம் இருக்கும்போது கீழே கத்துற கத்துல கீழே வீட்டுக்காரங்க மேலே வந்துட்டாங்க. கத்துற கத்துல அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ஒரு நாள் தொண்டையே கட்டிக்கிச்சுண்ணா, அவ்வளோ பிடிக்கும்ண்ணா தலை.
இந்த வருஷத்தோட அவர் ரிட்டையர் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாண்ணா,
அது எந்த அளவுக்கு வருத்தமா இருக்கு?
கன்ஃபார்ம் CSK ல கொஞ்சம் இது இருக்கும்ண்ணா, எஃபெக்ட் எஃபெக்ட் இருக்கும். பட் பரவாயில்ல.
ரெடியாடா? IPL எந்த டீம் இப்போ டஃப்பாக இருக்காங்க, யார் பிளே ஆஃப் போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நாலு டீம் இருக்கு ப்ரோ. நாலு டீம் தான் பிளே ஆஃப் வரும். அதில் ஒன்று Rajasthan Royals, Sunrisers Hyderabad, Kolkata, CSK.
CSK. இந்த நாலு டீம்ல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டீம்?
CSK தான் அல்ல
எதனால CSK பிடிக்கும்? தலை அவர் இந்த சீசனுக்கு அப்புறம் விளையாட மாட்டாருன்னு சொல்றாங்க.
ப்ரோ. அவர் அவர் வயசாயிடுச்சு, அவர் கூட ஆனவங்க எல்லாம் ரிட்டையர் ஆயிட்டாங்க. அவர் ஆடுறது பெரிய விஷயம் தானே. வந்தாரு, ஹர்திக் பாண்டியா பால் தூக்கி அடி அடி அடிச்சாரு. அதெல்லாம் ஹர்திக் பாண்டியா ஃபேன்லாம் மூஞ்ச மாறிச்சு ப்ரோ. எம்ஐக்கெலாம் மூணு சிக்ஸு ஒரு டூ. அவர் அதில் இருபது ரன் எக்ஸ்ட்ரா வந்து இருபது ரன் லாஸ்ட்டு சேஸ் பண்ணி ஜெயிச்சாங்க.
ஸோ அதனால
தலை தான் ப்ரோ,
Ruturaj கேப்டன்சி எப்படி இருக்கு?
பயங்கரமா இருக்கு ப்ரோ. தலை சொல்றதை அப்படியே பண்றாரு. தலைக்கு அப்படியே கேட்குறாரு, தலைகிட்ட ஃபீல்டிங்லாம் இது ஓகேவா அது ஓகேவா எல்லாம் கேட்குறாரு. நல்லா தான் ப்ரோ.
இப்போ தலை இல்லாம அவரோட கேப்டன்சி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதான் ப்ரோ, இந்த வருஷம் கற்றுப்பாரு, தலைகிட்ட இருந்து கற்றுப்பாரு. கற்றுன்னு அது வச்சு அப்படியே அடுத்த வருஷம் பண்ணுவார் அவரு. தலை அடுத்த வருஷம் இப்படி தான் கோச்சாக தான் வருவார். கோச் வெளிலன்னு சொல்லுவார், அவர் கேட்பாரு.
கோச்சா வருவாரா வெண்டரா வருவாரா?
மென்டராகவும் வருவார், கோச்சாகவும் வருவார், எது வேணா வருவார். வந்தால் அவர் சொன்னா கேட்பாரு.
இல்ல எந்த டீம் ரொம்ப பிடிக்கும்?
CSK.
எதனால CSK பிடிக்கும்?
எதனாலனா தோனி, அதுக்காக.
தோனி தோனி இந்த சீசனோட லாஸ்ட், அதனால அவர் போயிடுவாரு. இதுக்கப்புறம் Ruturaj தான் பார்ப்பாரு. அவரோட கேப்டன்சியும் கொடுத்துட்டாங்க. அந்த கேப்டன்சி எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா தான் விளையாடுறாரு.
ம்
இது வரைக்கும் விளையாண்ட மேட்ச் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
இந்த வாட்டி ஃபைனல் யார் போவாங்க?
CSK போவோம், கண்டிப்பாக போவோம்.
அது தவிர ஆர்ஆர், KKR, SRH இவங்களாமும் நல்லா ஃபார்ம்ல இருக்காங்கல்ல.
ராஜஸ்தான் ராயல்ஸ் வரும் CSK கூட.
CSK கூட
ராஜ ராஜஸ்தான் ராயல்ஸ் நல்லா இருக்கும்.
மும்பை இந்தியன்ஸ் எப்படி இருக்காங்க?
முடிஞ்சு மும்பைலாம் வேணாம்.
மும்பை வேணாமா?
ஆமாம் வேணாம், போதும்.
ஏன்
ஒரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு ரெண்டு மூணு வருஷம்.
ஏன் அஞ்சு கப் அடிச்சதுனாலயா?
ஆமாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்.
அப்போ சென்னையும் அஞ்சு கப் அடிச்சிருக்காங்கல்ல, அவங்களே ரெஸ்ட் எடு.
ஆ இல்லை, நாங்கள் இன்னும் கொஞ்சம் அடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோம்.
இப்போ அவேல ரெண்டு மேட்ச் தோத்துருக்கோம், ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்கோம். நாளைக்கு அவேல தான் ஒரு மேட்ச் நமக்கு இருக்கு Lucknow கூட. இந்த பேட்டில் டஃப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்களா இல்லை எப்படி?
ஆ IPL னாலே எல்லாமே டஃப் பேட்டில் தான். ஸோ அதனால் அங்கே கிரவுண்டுக்கு கொஞ்சம் அசஸ் பண்ணி டாஸ் நமக்கு சாதகமாக வந்துச்சுன்னா ஒரு நல்ல விக்ட்ரி கிடைக்கும்னு நான் நம்பிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம டீம் கிட்ட நல்ல குவாலிட்டியான பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால பிரச்சனை இல்லை.
CSK ல இந்த விஷயத்த சரி பண்ணணும்னு நினைக்கிற விஷயமா எது நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு பொறுத்த வரைக்கும் லைட்டாக கொஞ்சம் போலிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணால் ஏதாச்சும் நல்லாயிருக்கும். பட் இப்போ வரைக்கும் போடுறதுல பேஸ் அட்டாக்ல நல்லாவே போட்டுட்ருக்காங்க, கண்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இதே மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
லாஸ்ட் ஓவரில் வந்தார்ண்ணா தோனி. லாஸ்ட் ஓவரில் வந்து மூணு சிக்ஸு, நாலு பால் இருந்தது, நாலு பால் இருந்தது, மூணு சிக்ஸ் டப்பு டப்புன்னு ஒரு பால் டொக்கு, மேட்ச் முடிச்சுட்டு போயிட்டாரு. ஒரு பால் இருபது ரன்னு.
எப்படி இருந்துச்சு அந்த இடம், அந்த நேரம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நான் ஹைலைட்டில் தான் பார்த்தேன், ஸ்ட்ரைட்டாக மேட்ச் பார்க்கல. ஹைலைட்ஸ் ஆஃப் எம்ஐ வர்சஸ் CSK ன்னு போட்டாங்க, அதில் பார்த்தேன். வந்தார், மூணு சிக்ஸு டொம்மு டொம்முன்னு. லாஸ்ட்
ஸ்டே ஸ்டேடியம்லாம் அப்படியே கதகலக்க ஆரம்பிச்சிச்சு.
சவுண்டு ஹண்ட்ரட் அண்ட் இருபத்தி மூணு டிபி.
எல்லாரும் வந்து நினைக்கிறேன்.
செம்ம செம்ம கே பே பேட்டிங்னாலே தோனி தாங்க. அதில் அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இந்த வாட்டி யார் கப்படிப்பா?
இந்த வாட்டி எனக்கு எனக்கு வந்து ஆர்சிபி அடிக்கணும். ஏன்னா ஒரு வாட்டி கூட அடிக்கல.
ஏன்னா ஆர்சிபி ஒரு வாட்டி எனக்கு தெரிஞ்சு அடிக்க போறது சன்ரைஸ் ஆஃப் ஹைதராபாத்.
ஒருத்தர் சன்ரைசர்ஸ். ஆமாம்.
நாளைக்கு வந்து LSGயோட மேட்ச் இருக்கு.
ஆமாம்,
இந்த மேட்ச்ல யார் ஜெயிப்பா?
CSK தானா எப்போவுமே CSK.
ஏன்னா அவையில ரெண்டு மேட்ச் நம்ம தோத்துருக்கோம், ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கோம் அவையில. ஸோ இந்த பேட்டில் எப்படி இருக்கும்? டஃப்பா இருக்குமா?
LSG வந்து அவ்வளோவா CSK க்கு டஃப் கொடுப்பாங்களான்னு தெரில. பட் டஃப் கொடுப்பாங்க. பட் என்ன ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ரன்ஸில் CSK ஜெயிச்சிருவாங்க.
ருத்ராஜோட கேப்டன்சி எப்படி இருக்கு?
Ruturaj கேப்டன்சி சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் மேட்ச் CSK RCB, அதுலேயே ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிட்டோம். நல்லா தான் இருக்குது. நடுவில் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் விட்டாலும் பட் CSK Ruturaj Gaikwad.
இந்த வாட்டி ஃபைனல்ஸ் யார் போவா?
Finals C S K R C B போவாங்க. அதே மாதிரி ஈசாலா கப் நமதே, ஃபைனல்ஸில் தோத்துருவாங்க, CSK ஜெயிச்சிருவாங்க ஆறாவது கப்.
மும்பை கூட ஜெயிச்சாச்சு. அவையில வந்து நம்ம வந்து மூணுல ரெண்டு தோத்துருக்கோம், ஒன்னு ஜெயிச்சிருக்கோம் மும்பை கூட மட்டும். டிசிக்கும் எஸ்ஆர்ஹெச்க்கும் தோத்தாச்சு நம்ம. நாளைக்கு வந்து அவையில தான் விளையாட போறோம். அந்த பேட்டில் எப்படி இருக்க போகுது LSG?
பயங்கரமா இருக்கும் ப்ரோ. நாளைக்கு ஜெயிப்பாங்க, அவ்வளோதான். அவங்க ஹோம் கிரவுண்ட்லேயே அவங்க அடிப்பாங்க ப்ரோ.
அங்க KL Rahul இருக்காரு, பூரன் இருக்காரு,
KL Rahul யாரா இருந்தாலும் ப்ரோ, KL Rahul ஐ வந்து தோனி பார்த்து தான் வாழ்ந்து வந்தார். KL Rahul அதெல்லாம் ஜெயிப்பாரு
பூரன்லாம் வேற நல்லா ஃபார்ம்ல இருக்காரு,
ப்ரோ. கேட்சை விட்டுனுங்கிறாரு என்ன ப்ரோ, ஃபார்ம்ல இருக்கிறாரு அவரு.
Batting form.
எதா இருந்தாலும் தோனி தான் ப்ரோ.
அப்போ ஃபைனல்ஸ்ல இந்த வாட்டி யார் போவா?
ஃபைனல்ஸ் பார்த்தீங்கன்னா CSK வரும், எஸ்ஆர்ஹெச் இல்லை ராஜஸ்தான், மூணுத்துல எதனா ஒன்று வரும்.
யாரு கப்படிப்பா?
இல்லை ப்ரோ, அது கொஞ்சம் இதுதான். சேப்பாக்கம் வந்துச்சுன்னா CSK வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் CSK தான் ப்ரோ.
சேப்பாக்கத்துல தான் ஃபைனல் நடக்குது.
அது தலை நம்பர் ஏழு, கப்பு நம்பர் ஆறு.
இப்போ விளையாடின மேட்ச்லயே எந்த மேட்ச் ரொம்ப பிடிச்சது உங்களுக்கு?
இப்போ விளையாடினது
நாளைக்கு Lucknow கூட மேட்ச் இருக்கு. இந்த மேட்ச் எப்படி இருக்கும்?
CSK தான் ஜெயிக்கும்.
அங்க பூரன், KL Rahul அவங்களாமும் இருக்காங்க.
யார் இருந்தாலும் CSK தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் டாப் ஃபோர் வந்து KKR, ராஜஸ்தான், சென்னை, அதுக்கப்புறமா சன்ரைசர்ஸ் வரணும்னு நினைக்கிறேன். நான் இப்போ இருக்கிற ஃபார்ம் படி பார்த்தா அவங்க நாலு பேர்.
ஆர்சிபிக்கு இந்த வாட்டியாவது வாய்ப்பு கிடைக்குமா?
தெரில, மோஸ்ட் கண்டிப்பாக இல்லை. இருக்கிற form அவங்க இப்போ போலிங்கும் சரியா இல்லை, பேட்டிங் ரெண்டு பேர் மேலே டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால வாய்ப்பு இல்லை ராஜா.
சரி, ஃபைனல்ஸில் எந்த டீம் போவாங்க? இந்த டாப் ஃபோரில் டாப் டூவா எது?
இப்போ இருக்கிற ஃபார்ம் படி பார்த்தா CSK போகலாம். அப்புறமா ராஜஸ்தான் ஒரு நல்ல ஃபைனல்ஸாக இருக்கும்.
இந்த IPL லே எந்த பிளேயர் வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க இண்டிவிஜுவலாக ஒரு பிளேயர் சொல்லணும்னா இந்தியன் பிளேயர்?
ரியான் பராக் நல்லா ஆடிட்டு இருக்கான். மீன் இந்த சீசன் ஃபுல்லாகவே கொஞ்சம் கன்சிஸ்டண்ட்டாக ஆடிட்டு, சிவம் துபேவும் நல்லா ஆடிட்டு இருக்காரு. ஸோ யங்ஸ்டர்ஸ் படி பார்க்கும்போது அவங்க நல்லா ஆடிட்டு இருக்காங்க.
அபிஷேக் சர்மா.
ஆ அபிஷேக் சர்மாவும் தான். பட் இவங்க எனக்கு டாப் த்ரீ அப்படியே யங்ஸ்டர்ஸில் அப்படியே அபிஷேக் சர்மா அப்படியே லிஸ்ட்டில் வரான்.